cervical cancer ஐ பத்தி விழிப்புணர்வு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே இறந்துட்டேன் அப்படின்னு சோசியல் மீடியால போஸ்ட் பண்ண பூனம் பாண்டேயோட பிஹேவியரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. Poonam Pandey February 2 அன்னைக்கு பாத்தீங்கன்னா தன்னோட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல தன்னோட டீமை வச்சு தன்னை நானே இறந்துட்டேன் அப்படின்னு சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணாங்க. இந்த செய்தியை கேட்ட பல நட்சத்திரங்களும் ஃபேன்ஸும் பாத்தீங்கன்னா பூனம் பாண்டேக்கு இரங்கலை தெரிவிச்சாங்க. பட் எக்ஸாக்ட்லி ஒரு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா poonam pandey ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. அதுல என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, I am well and truly alive அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் cervical cancer ஐ பத்தி விழிப்புணர்வு பண்ணதான் நான் இறந்துட்டேன் அப்படின்னு நானே சோசியல் மீடியால போட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பர்டிகுலர் ஆக்ட் ஆஃப் பூனம் பாண்டேவை பாத்தீங்கன்னா ஹெவிலி கிரிட்டிசைஸ்டா தான் இருக்கு எல்லா ஃபேன்ஸாலையும் எல்லா நட்சத்திரங்களாலையும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெத்தை வச்சு எதையும் பரப்பக்கூடாது. அது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே டெத் அடைந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா அது நம்ம செய்யற அநீதி அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இப்ப cervical cancer ஐ பத்தி நீங்க விழிப்புணர்வு பண்றீங்கன்னா, ஏதாவது நல்ல வேலை நீங்க விழிப்புணர்வு பண்ணீங்கன்னா அது எல்லா ஃபேன்ஸுக்குமே பாத்தீங்கன்னா ரீச் ஆகும். தன்னைத்தானே இறந்துட்டேன்னு சொல்லி அதை பாத்தீங்கன்னா ப்ரமோட் பண்றது, அதாவது அதை பத்தி விழிப்புணர்வு பண்றது ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்னு எல்லா ரசிகர்களும் பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அவங்க தன்னைத்தானே இறந்துட்டேன் அப்படின்னு சொன்ன 2 பிப்ரவரி அன்னைக்கு, அதாவது அவங்க போஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா cervical cancer ஐ பத்தி நிறைய பேர் படிச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. cervical cancerனா பேசிக்கலி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பையில ஏற்படுற ஒரு புற்றுநோயை தான் cervical cancer அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் அப்டேட்ஸ் பிளஸ்னாலையும் பாத்தீங்கன்னா இந்த particular act of Poonam Pandey பாத்தீங்கன்னா ஹெவிலி கிரிட்டிசைஸ்டா தான் இருக்கு. பட் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இதன் மூலியமா cervical cancer ஐ பத்தியான விழிப்புணர்வு வந்திருக்கும் அப்படின்னு நாங்க பிலீவ் பண்றோம். சோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? பூனம் பாண்டேயோட பிஹேவியர் தப்பா கரெக்டா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.